கோவை மாவட்டம் காரமடை முதல் மேட்டுப்பாளையம் சாலையில் பொதுமக்கள் மனதை கொள்ளை கொள்ளும் வகையில் வண்டர் வேர்ல்டு எனும் பொருட்காட்சியின் துவக்க விழா கோலாகலமாக நடைபெற்றது. கேரளாவை பூர்வீகமாக கொண்ட கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களான பூனே, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களின் மனதை கவரும் வகையிலும் குழந்தைகளின் உற்சாகத்தை தூண்டும் வகையிலும் செயல்பட்டு வருவது வண்டர் வேர்ல்டு பொருட்காட்சி. இப்பொருட்காட்சி கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த காரமடை பகுதியில் நடத்தப்பட்டு பொதுமக்கள் மத்தியில் நீங்கா இடம் பிடித்திருந்த நிலையில் தற்போது இரண்டாவது தடவையாக இந்த பகுதியில் சவிதா மருத்துவமனை அருகில் கோலாகலமாக துவங்கப்பட்டுள்ளது. ஜூலை 17ஆம் தேதி முதல் அடுத்த 40 நாட்களுக்கு நடைபெறும் இந்த பொருட்காட்சியின் நுழைவு கட்டணமாக பெரியவர்களுக்கு 80 ரூபாயும் குழந்தைகளுக்கு 40 ரூபாயும் வசூலிக்கப்படுகிறது. மேலும் இதுகுறித்து வண்டர் வேர்ல்டு பொருட்காட்சியின் உரிமையாளர் முகமது பாதுஷா செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் பொருட்காட்சி என்றால் அது வண்டர் வேர்ல்டு என்ற நற்பெயரை பெற்றுள்ள தங்களது நிறுவனம் தற்போது இங்கு காரமடை பகுதியில் இரண்டாவது முறையாக துவங்கப்பட்டுள்ளது. இப்பொருட்கண்காட்சியின் உள்ளே நுழைந்ததும் காட்டு விலங்குகளின் அட்டகாசத்துடன் துவங்கி பறவைகளின் உலகத்திற்குள் உங்களை அழைத்துச் செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து குழந்தைகளின் விளையாட்டுப் பகுதிகள், ஃபேமிலி கேமிங், பேய் வீடு, செல்ஃபி பாயிண்ட், ரங்கராட்டினம், சறுக்கு ஊஞ்சல், குழந்தைகள் ரயில் என அனைத்தையும் விளையாடி ரசித்த பின்னர் உண்டு மகிழ டெல்லி அப்பளம், மிளகாய் பஜ்ஜி, பேல்பூரி, மசாலா பூரி, ஐஸ்கிரீம், கேரளா ஸ்பெஷல் குலுக்கி சர்பத் என பல வகைகள் உள்ளது. இறுதியாக உங்களின் அச்சத்தை உச்சம் தொட வைக்கும் வகையில் மரண கிணறு அமைந்துள்ளது. இங்கு ஒரே கிணற்றுக்குள் இரண்டு கார்களும் இரண்டு இருசக்கர வாகனங்களும் சீறி பாய்வதை காணும் பொழுதே ஆச்சரியத்தில் அனைவரும் மெய்மறந்து போவதை உணர முடியும் என நம்புவதாக தெரிவித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது வண்டர் வேர்ல்டு பொருட்காட்சி நிர்வாகிகள் நாசர், முகமது ரகுமான், ஃபேமிலி கேமிங் ரமேஷ், சகாதேவன், அன்சர் பாஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என் பேர் பாதுஷா. கோயம்புத்தூர் மாவட்டம் காரமடை மேட்டுப்பாளையம் டீச்சர்ஸ் காலனி அருகில் சவிதா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் மிக பிரம்மாண்டமான ரீதியில் நாங்கள் ஒரு பொருட்காட்சி நடத்த போகிறோம். நீங்கள் ஒரு காட்டுக்குள்ளே இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த ஒரு ஃபீலு உங்களுக்கு வர வைக்கிற மாதிரி, நீங்கள் இது வரைக்கும் பார்த்துடாத மாதிரி நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு 7 மணிலேருந்து ஸ்டார்டிங் தான், ஒரு மாதம் இருக்கும். அப்புறம் இதுவரைக்கும் நீங்கள் எல்லாம் சென்னையில், கோயம்புத்தூரில், மதுரையில் அந்த இடங்கள்ல தான் பார்த்துருக்கலாம். இங்கே இது வரைக்கும் வந்தது கிடையாது. மிக பிரம்மாண்டமான ரீதியில் 8000 ஸ்கொயர் ஃபீட் அளவில் பேர்ட்ஸை நாங்கள் ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஓப்பனாக விட்டுருக்கேன். அது உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம், உங்கள் கூட விளையாடுவேன். அந்த மாதிரி விதவிதமான அழகான பட்சிகள் மக்காவிலேருந்து லவ் பேர்ட்ஸ் வரைக்கும் இருக்குது. தினமும் நாங்கள் 4 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் தான் இருக்குது.
குழந்தைகளுக்கு வந்து 40 ரூபா மட்டும்தான் டிக்கெட்டு, பெரியவங்களுக்கு 80 ரூபா டிக்கெட்டு. இதெல்லாம் வெளியிலனா 150 ரூபா, 100 ரூபாய்க்கெல்லாம் போடுறது. இது உங்களுக்காக, நம்ம மக்களுக்காக கொஞ்சம் கம்மியாக தான் நாங்கள் எல்லாத்துலேயுமே ரேட் கம்மி பண்ணியிருக்கேன். நீங்கள் வாங்க, வந்து பாருங்க, உல்லாசமாக போங்க.